கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
ஆடு மாடுகள் சத்தம், கோழிகளுடைய சத்தம், இந்த சத்தமெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கும். மாடுகளில் மணி அடித்துக்கொண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த கிராமங்கள்ல இந்த சத்தங்கள் கேட்டாலே ஒரு மனுஷனுக்கு ப்ரெஷர் வராது, பிளட் ப்ரெஷர்னு சொல்லிட்டு ப்ரெஷர் வராது. அதை கிராமத்தில் உள்ளவங்க ஏன் சுகாதாரமாக வாழ்கிறான் அப்படின்னா இதெல்லாம் ஒரு காரணம். ஆடு மாடுகளோடும் வனவிலங்குகளோடும் விவசாயத்தோடு இருக்கக்கூடிய எல்லா மனிதனுக்கும் எந்த நோயும் இருக்காது. அதனால் இனிமேல் உங்களுக்கு ஃபாரஸ்ட்ங்கிற நோய் இனிமேல் உங்களுக்கு வரவே வராது. நமது பேராசிரியர்கள் பேசினாங்க இந்த நிகழ்வில் நம்மளோடு ஏன் நோய், இந்த நோய் ஃபாரஸ்ட் நோய் உங்களுக்கு வராது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இங்க நம்மளோடு வந்திருப்பது நமது தோழமை கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உங்களுக்கெல்லாம் தெரியும், தெரியுங்களா எல்லாருக்கும்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின அற்புதமான இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய மாவட்ட செயலாளர் முருக்கோடை ராமர் வந்திருக்கிறாங்க. இங்கே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் ஜக்கையன் வந்திருக்கிறாங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இதே தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் பை ராமராஜன் வந்திருக்காங்க. லோகிராஜன், நமது சர்க்குணம் ஒன்றிய செயலாளர் பாண்டித்துரை, நம்மளுடைய மாவட்ட தலைவர் நமது ராஜபாண்டி, நமது நாராயணசாமி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் தம்பி ஒன்றிய தலைவர் ரவிச்சந்திரன், முன்னர் நமது வெங்கடேசன், சவுந்தரராஜன்ல இருந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறோம். எல்லாருமே உங்களுடைய பாதுகாப்புக்காக வந்திருக்கிறோம். வெறும் ஓட்டுக்காக மட்டும் நாங்க வரல.
நீ அப்படியே உட்கார், நில்லு, நின்றுடு. ஐயோ ஒன்று ஆட்டாம இருடா, அப்படியே இருடா.
ஆக ஆடு மாடு மேய்ப்பது என்பது எவ்வளவு கஷ்டமான வேலை என்கிறது அது என் போன்றவர்களுக்கு தெரியும். எங்க வீட்லயே நிறைய மாடு இருக்கு, காங்கேய மாடெல்லாம் நிறைய இருக்கு, புளியங்குளம் மாடு இருக்குது, பர்கூர் மாடு இருக்கு, எல்லா மாடும் எங்க வீட்லயும் இருக்கு, தஞ்சாவூர் குட்டை இருக்கு. ஆனா நீங்க வெறும் மலை மாடு, காங்கேய மாடு மட்டும்தானே, காங்கேய மட்டும்தானே வச்சிருக்கிறீங்க. எல்லாரும் ஒரே மாடு தான் வச்சிருக்கீங்க. மலை மாடு, ஒட்டா ஒட்டாங்க மாடு மாதிரி மலை மாடு மட்டும் வச்சிருக்குது. அதனால அந்த மாடுனுடைய கஷ்டம் கண்டிப்பா எனக்கு நன்றாகவே தெரியும். அவங்க நமது பேராசிரியர் அவர்களுக்கு சொன்னதை போல உங்களுக்கு முன்னால வந்து பாஸ் கொடுத்துருக்காங்க, அப்புறம் நிறுத்திருக்காங்க. ஆனா அதுக்கு பிறகு இப்ப பாஸே இல்லாம உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நமது ஊர் தலைவரை கூட கூப்பிட்டு வந்து அடிச்சிருக்கிறாங்க. இனிமேல் யாராவது உங்களை அடிச்சா அந்த ஃபாரஸ்ட் பேரை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. அந்த ஃபாரஸ்ட் பேரை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. இங்க ஃபாரஸ்ட் அல்லது காவல்துறை இருந்தா நீங்க தகவல் சொல்லுங்க அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு.
டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆபீசரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இனிமேல் இந்த மக்கள் மீது யாராவது கை வைத்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக வரும். நான் திருநெல்வேலிக்கு இருந்து வர்றதுக்கு நேரம் ஆனால் கூட இந்த முருக்கோட ராமர் பக்கத்தில் இருக்காரு, ராமராஜன் எல்லாருமே நிச்சயமா வந்து உங்களை தட்டி கேட்போம். உங்களுக்கு ஒரு மனசாட்சி வேணும். இந்த மக்களை பார்த்தா பாவமா தெரியல அவங்களுக்கு. ஃபாரஸ்ட் அநேகமா வனத்துறை யாராவது நீங்க நிப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செய்து இனிமேல் அந்த மாதிரி காரியங்களை தயவு செய்து நீங்க ஈடுபடாங்க. எந்த ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த மக்களுக்காக உடனடியாக நம் மலைக்கு அடிவாரத்துக்கு நாங்கள் வருவதற்கு நிச்சயமாக நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தைரியமாக நான் சொல்லிக் கொள்கிறேன். தயவு செய்து ஆடு மாடுகளை மேய்க்கப்படும். இதை ஒரு சாதாரண விஷயமா லேசா நீங்க எடுக்காதீங்க. தனிப்பட்ட முறையில் உங்களை மூலம் கேஸ் போட்டு உங்க பதவி நீடிக்க விடாம குடும்பத்தோட நீங்க நடுத்தருவுக்கு போகக்கூடிய அளவிற்கு ஆக்கி விடுவாங்க. நான் வந்து ஏதோ மற்றவங்கள மாதிரி பேசி விட்டுலாம் போக மாட்டேன். தனிப்பட்ட முறையில் நாங்கள் உங்களை வந்து கோர்ட்ல போட்டு இழுத்து நாங்கள் மனித உரிமை கமிஷன் இந்த இந்த ஆட்களெல்லாம் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. மனித உரிமை கமிஷன் கொண்டு போவோம். தயவு செய்து ஆடு மாடுகள் மனிதாபிமானத்தோட மேய்க்க வரும்போது இப்போ நான் ரிக்வஸ்டா சொல்றேன், பிறகு அடுத்தால வந்து எங்களுடைய நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும். இன்னொன்னு நம்ம மக்களுக்கு உங்களுக்கு சொல்ல வேணும்னா, அடுத்த ஆண்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலக மேய்ச்சல் தினம், ஆடு மாடுகள் உலக மேய்ச்சல் தினம் வரப்போகுது. அதற்கு மங்கோலியா நாடு மங்கோலியா நாடு வந்து ஐநா சபைக்கு அந்த பெர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க. அதற்கான முழு முயற்சியில நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி முழு மூச்சு அதற்கு இறங்கியிருக்கிறாங்க. அதனால ஃபாரஸ்ட் இப்பவே நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க, இன்னும் ரெண்டரை மாசம் தான் மூணு மாசம் அந்த ஆட்சி இருக்கும். இந்த ஆட்சி போன பிறகு அடுத்து வரக்கூடிய ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சி நிச்சயமாக வரும். அப்படி வரும்போது முழு உரிமையோட நீங்க வந்து எல்லா இடத்துக்கும் போகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏற்பாடுகள் பண்ணி தருவோம். ஏற்கனவே நமது பாரதிய ஜனதா கட்சி பசுக்களை நேசிக்கின்ற கட்சி, பசுக்களை காப்பாற்றுகின்ற கட்சி. இன்னும் சொல்ல போனால் நம்ம நாட்டு பசுகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நிறைய சப்சிடி எல்லாம் கொடுக்குறாங்க. நீங்க நம்ம ஊர்ல உள்ள படிச்சவங்க அல்லது நமது இயக்கத்தை சேர்ந்தவங்க, அண்ணா திமுகவை சேர்ந்தவங்க, இவங்களெல்லாம் கொஞ்சம் வழிகாட்டலாம். அதான் நாட்டு இனத்தை பாதுகாப்பதற்காக என்ன கொடுக்குறாங்கன்னா, கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கர் நிலம் இருந்துன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு ஏக்கர் நிலம் இருந்துன்னாக்கி அதுல வந்து அஞ்சு ஏக்கர் நிலம் இருந்துன்னாக்கி கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபா அவங்க வந்து லோன் கொடுக்குறாங்க. அதுல ரெண்டு கோடி ரூபா சப்சிடி. பட் உங்களால எல்லாரும் செய்ய முடியுமான்னு தெரியாது. கூட்டா சேர்ந்து படிச்சவங்கெல்லாம் சேர்ந்து இந்த இடம் இருந்ததுன்னா நீங்க எல்லாம் அதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். அது நிச்சயமா உங்களுக்கு பேங்க்ல எல்லாம் நாங்கள் வழிகாட்டுறோம். நிச்சயமா உங்களுக்கு எல்லா உதவியும் செய்வதற்கு நாங்கள் பக்கபலமா இருப்போம். பாரதிய ஜனதா கட்சி பசுக்களை மட்டுமல்ல, பசு வதைக்கூடாது, நம்ம ஆடு மாடுகளை வெட்டக்கூடாது என்பதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம்.
ஆக அதனால் நீங்க வந்து தைரியமா இருக்கலாம். இனிமேல் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடனடியாக சம்பந்தப்பட்ட யாராவது உங்களை துன்புறுத்தினால், இங்க வக்கீல்லாம் இருக்கிறாங்க, ஆனால் இனிமேல் உங்களை யாராவது துன்புறுத்தினால் அவர்கள் மீது வேற வழக்கு நாங்கள் போட்டு அவர்கள் குடும்பத்தோடு நடுத்தருக்கு போகக்கூடிய அளவுக்கு Forest Department போயிடுவாங்க. அதை மட்டும் கவனமா வச்சிருந்து நான் எச்சரிக்கிறேன் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை. மனிதாபிமான சட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பழைய காலத்துல எல்லாம் பெருந்தலைவர் காமராஜர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அதிகாரிகள் ஃபைல் கொண்டு வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, சட்டத்துல இடம் இல்லை அப்படிம்பாங்க. சட்டத்துல இடம் இல்லைன்னா அந்த சட்டம் எதுக்கு? மக்களுக்காக போடப்பட்டதுன்னா சட்டம். அந்த சட்டத்துல இடம் இல்லைன்னா அந்த சட்டமே தேவையில்லைன்னு சொல்லி பெருந்தலைவர் காமராஜர் சொல்லதாக நல்லா கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி இங்க வனவிலங்கு ஏதோ உங்களுக்கு Forest Department உங்களுக்கு சொந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்க கூடாது. இந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உங்களை ரிக்வஸ்டா கேட்கிறோம். நாங்கெல்லாம் மிரட்டல, ரிக்வஸ்டா கேட்கிறோம். ஆகவே இனிமேல் உங்களுக்கு கவலை இருக்காது. தொடர்ந்து நீங்க இருங்க. நாளைக்கே ஏதாவது இந்த பேச்சை கேட்டு நாளைக்கே எதுவும் தொந்தரவு பண்ணாலும் சொல்லுங்க, உடனடியாக இங்க உங்களுக்கு ஆள் வரும். உங்களுக்கு என்னன்னு கேட்கறதுக்கு இதுவரைக்கும் ஆள் இருக்கோ இல்லையோ, இனிமேல் நாங்கள் உங்களோடு இருப்போம், உங்கள் கிராமத்திற்கு உதவியாக இருப்போம் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வரக்கூடிய காலங்களில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நான் இதுக்கு மேல உங்களுக்கு வந்து அரசியல் பேச விரும்பல. தேசிய ஜனநாயக கூட்டணி உங்களை ஆதரவு தர வேண்டும், உங்களோடு இருப்போம் என்பது நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லாம் மீண்டும் சந்திக்கிறேன். ஜெய் ஜக்கம்மா.